ஜல்லி எம்சான் விலை ஏற்றத்தை கண்டித்தும் விலை ஏற்றத்தினை திரும்ப பெற தமிழக அரசு அறிவுறுத்த வலியுறுத்தியும் திருவாரூர் மாவட்ட ஒப்பந்ததாரர்கள் தொழிலாளர்கள் தொடர் வேலை நிறுத்தம் செய்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஜல்லி எம்சான் விலை திடீரென ஏற்றியதை கண்டித்தும் கிரஷர் கம்பெனிகளின் நூறு சதவிகித விலை ஏற்றத்தினை திரும்ப பெற தமிழக அரசு அறிவுறுத்த வலியுறுத்தியும் லாரி உரிமையாளர்கள் ஓட்டுநர்கள் மீது பொய் வழக்கு போடுவதை கண்டித்தும் கனிம வளத்துறை அதிகாரியை கண்டித்தும் திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு அரசு ஒப்பந்ததாரர்கள் கூட்டமைப்பு, அகில இந்திய கட்டுநர் சங்கம், தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி கட்டுமான பொறியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு, கட்டுமான தொழிலாளர் மத்திய சங்கம் சார்பில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட ஒப்பந்ததாரர்கள், கட்டுநர்கள், தொழிலாளர்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு தொடர் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருவாரூர் மாவட்ட ஒப்பந்ததாரர் சங்கத்தின் தலைவர் நடராஜன் தலைமையில் செயலாளர் கலையமுதன் முன்னிலையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.